ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அரசியான புனித கன்னிமரியாவின் விழாவை இன்று திரு அவை கொண்டாடுகின்றது. திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு எழுதிய சுற்றுமடலில் இந்த விழாவை பற்றி விளக்குகிறார். இந்த விழாவிற்கான அடிப்படை விவிலியத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் அரசரின் தாய் அரசவையில் மதிப்பு மிக்கவராக இருந்தார். கபிரியேல் தூதர் இயேசுவின் பிறப்பை கன்னி மரியாவிடம் அறிவித்தபோது இயேசு தாவீதின் அரியணையை அலங்கரிப்பார் என்றார். அந்த அடிப்படையில் இயேசு அரசராயிருப்பதால் அவருடைய தாய் அரசியாகிறார். இந்த பெயர் அன்னை மரியாவிற்கு தொடக்க காலத்திலிருந்தே கொடுக்கப்பட்டு வருகிறது. நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித எப்ரேம் மரியாவை அரசி என்று அழைத்தார். அதன் பிறகு திருச்சபை தந்தையர்களும் மறைநூல் அறிஞர்களும் அவ்வாறே அழைத்தனர். பதினொன்று பதிமூன்றாம் நூற்றாண்டுகளில் இயற்றப்பட்ட பாடல்களிலும் ஜெபங்களிலும் அன்னை மரியா அவ்வாறே அழைக்கப்பட்டார். மரியாவின் விண்ணேற்புக்கு பிறகு இந்த விழா கொண்டாடப்படுகிறது.